Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு mobile யூஸ் பண்ணுவீங்க. அந்த மொபைலில் வந்து தம்பு ப்ரெஸ் வச்சுட்டு நம்ம வந்து Unlock பண்ணுவோம், லாக் பண்ணுவோம். அப்புறம் வந்து ஃபேஸ் லாக் இருக்குது, அப்புறம் pattern, இதெல்லாம் இது எல்லாமே அந்த pattern, அப்புறம் வந்துட்டு பின் நம்பர் போடுவோம். இந்த மாதிரி தான் லாக் எல்லாமே இருந்தது. ஆனால் இனி வர ஜென்ரேஷனில் நம்மளுடைய மூச்சு காற்றை வந்து நம்மளுடைய நம்ம mobile முன்னாடி வந்து நம்ம மூச்சு விடும்போது அந்த மூச்சில் இருக்க ஏரை வந்துட்டு உள்வாங்கி சென்சார் மூலிமா அதை வந்து லாக் Unlock ஆகிற மாதிரி வந்து ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது breath biometric system இந்த சிஸ்டத்தோட பேர். இது எப்படி அப்படின்னா, ஐஐடி மெட்ராஸ் விஞ்ஞானிகள் மனிதர்களின் முகம், கருவிழி, கைரேகை போலவே மூச்சு காற்றை பயோமெட்ரிக்காக பயன்படுத்த முடிவு செஞ்சுருக்காங்க. இதனால் வந்து மருத்துவத்துறை, தொழில்நுட்பத்துறை போன்ற பல துறைகளில் பல புதுமையான விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மெட்ராஸ் ஐஐடியில் உள்ள அப்ளைட் மெக்கானிக்ஸ் மற்றும் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் துறையில் பேராசிரியர் மகேஷ் தலைமையிலான ஆய்வுக்குழு வந்து மனித மூச்சுக்காற்றை பயன்படுத்தி ஒரு தனித்துவமான பயோமெட்ரிக் அமைப்பை வந்து உருவாக்கும். இதில் பல முன்னேற்றங்களை அவர்கள் அடைந்ததாக தெரிஞ்சாங்க. ஒரு இது முழுமையாக பெற்று பயன்பாட்டிற்கு வரும்போது மருத்துவத்துறையிலையும் செல்போன் துறையில் வந்து மனித சுவாச தரவுகளை அடிப்படையாக கொண்டு உள்ளே நுழையும் பயோமெட்ரிக் அமைப்பை உருவாக்குமாறு சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, குறிப்பாக இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஸ்மார்ட் ஃபோன்களை Unlock செய்ய கைரேகை கருவிழி பயன்படுத்துவது போல் மனிதர்களோட மூச்சு காற்றையும் பயன்படுத்தலாம். அது ஒரு தனிப்பட்ட நபருக்கான அடையாளச் சான்றுகளையும் இந்த தொழில்நுட்பம் உருவாக்க முடியும். அதாவது ஒரு மனுஷனோட நுரையீரலில் இருந்து வெளியேற மூச்சு காற்று வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அப்படி மாறுபடுற அந்த டெக்னாலஜியை வந்து தான் இவங்க யூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ ஒரு பர்சனுக்கு எப்படி ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டில் வந்துட்டு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு ஃபிங்கர் பிரிண்ட் இல்லையோ, அதே மாதிரி ஒருத்தரோட நுரையீரலில் இருந்து வெளியேற காற்று வந்துட்டு மற்றவருக்கு வந்து வெளியேற விகிதம் வந்து மாறும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டெக்னாலஜியை இங்கே யூஸ் பண்ணி இனி வருங்காலத்தில் மொபைலை நம்மளோட மூச்சு காற்றை வச்சு நம்ம Unlock பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்து breath biometricsystem வந்து சென்னை ஐஐடியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இப்போதைக்கு வந்து ரிசர்ச்லேயே போயிட்டுருக்கு. ஒரு நபர் வந்து வெளியேற்ற மூச்சு காற்று முதல்ல வந்து அல்காரதமாக மாற்றப்பட்டு பின்னர் வந்து அவருக்கான தனித்துவமான அடையாளமாக மாற்றப்படும். இதற்கு வந்து 94 நபர்களோட சுவாச மாதிரி தரவுகளை ஆய்வாளர்கள் பயன்படுத்தி இதில் இந்த பயோமெட்ரிக் என்பது 97% வந்து துல்லியத்தன்மையை வந்து அல்காரதமாக உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபியூச்சரில் இல்லை, இப்போது கண்டுபிடிச்சிட்டாங்க. இனி வரப்போகிற நியூ ஜென்ரேஷன் மொபைலில் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி நம்மளுடைய மூச்சு காற்றை வச்சு மொபைலை வந்து Unlock பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான செயலியை வந்து உருவாக்க போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த Atman Tech சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you friends.